Madurai style pepper chicken gravy taste சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு தேங்காயெலாம் அரைச்சி ஊற்று, தேங்காய், முந்திரி, கசகசா இது எதுவுமே கசகசன்னு தேவையே இல்லை. சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அது கூடயே ஒரு 2 தக்காளியை அதுவும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். கறியை நல்லா மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சிடணும். எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயத்தை ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வெங்காயம் கருகப்பிலை நல்லா போட்டு பொன்னிறமாக வதங்கணும். நல்லா ப்ரௌனிஷாக வர்ற அளவுக்கு வதக்கணும். இந்த ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துடணும். அது கூடயே நம்ம வெங்காய பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டையும் நல்லா போட்டு வதக்கணும். முக்கியமாக பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாடெல்லாம் போய் டேஸ்ட் கொடுக்கும். அப்பப்போ வந்து லைட்டாக நம்ம ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக கொத்தமல்லி தழை மட்டும் தூவிட்டு இருப்பேன். இது தக்காளி பேஸ்ட்டையும் போட்டுட்டு இதுலேயும் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அப்போ தான் அந்த பச்சை வாடை நல்லா போகும். இப்போயும் லைட்டாக புதினா, அந்த புதினா வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் சிக்கனை போட்டு நல்லா கிளறி விடணும். இந்த சிக்கன்லேருந்து தண்ணி விடும். அது கூட கூட கொஞ்சம் நம்ம தண்ணி தெளித்து நல்லா கிளறி விட்டு வேக வைக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, அப்புறம் குழம்பு மாதிரி ஆயிரும். தண்ணி வந்து அளவாக லைட்டாக தெளித்து விட்ட மாதிரி தான் சேர்க்கணும். அதுக்கு தேவையான உப்பு, மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூனும், மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூனு. நம்ம ஆல்ரெடி நம்ம வெள்ளைப்பூடு, இஞ்சி, வெங்காயம்லாம் அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். மிளகு எல்லாம் சேர்த்துருக்கனால காரம் ரொம்ப எடுக்கும். அதனால் பொடியெல்லாம் வந்து இந்த மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த பொடி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும். தக்காளி வெங்காயம் வதக்கி விட்டு செய்கிறதுக்கும் அரைச்சி அதுக்கப்புறம் வதக்கி செய்கிறதுக்கும் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்கும் இந்த சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். நார்மலாக ஒரு ரசம் சாதம் வச்சு இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே எலும்பி வர்றப்ப அடுப்பு ஆஃப் பண்ணால் தான் நல்லா கறி வெந்திருக்கும். இதுக்கு மேலே புதினா, கொத்தமல்லி ஃப்ளேவருக்காக 2-3 பச்சை மிளகாய் தூவிக்கிறலாம். இந்த ஸ்டேஜில் பெப்பர் தூளும் லேசாக தூவி விட்டுக்கலாம். நம்ம பாப்பா தம்பியெல்லாம் சாப்பிடுவாங்கன்றதுக்காக நான் பெப்பர் தூள் தூவலை. நம்ம ஆல்ரெடி நம்ம அரைச்சி வேறு போட்டிருக்கோம். பெப்பர்லாம் போட்டோம்னா அப்புறம் ரொம்ப காரம் எடுத்துரும், கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் சாப்பிடும்போது இதுக்கு மேலே பெப்பர் தூள் கொஞ்சம் தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டு அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டுக்கு வரும். அல்டிமேட்டாக இருக்கும். சிம்பிளாக ஒரு ஒயிட் ரைஸ் மேலே அதை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு மிரட்டி விட்டுரும்.